ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.
அண்ணே ஒரு டீ. ஆ சரிங்க தம்பி. ஏய் தம்பி விஷ்ணு,
என்னப்பா?
இந்த அந்த டீயை அந்த அண்ணன்ட்ட கொடுத்துட்டு வா.
ஆ சரிப்பா, இந்தானே வாங்கிக்க.
ம் சரி விஷ்ணு. இந்த நேரத்தில் நீ என்ன இங்கே பண்ற?
என்னண்ணே பண்ணுறது? நேரத்தில் எங்கள் அப்பா என்னைய கூட்டு வந்துடுறாரு. நீங்கள்
ம் உனக்கு வீட்டு படம்லாம் இல்லையா? கொடுக்க மாட்டாங்களா எதுவும்?
கொடுப்பாங்கண்ணே, அதை நான் வந்தோன்னு எழுதி முடிச்சிருவேனே.
ம் நல்ல பையன்தான் நீ.
ஆமாண்ணே, எல்லாரும் அப்படித்தானே சொல்கிறாங்க. போனே, நீ போய் என்னைய போய் முத்தம் கொஞ்சிக்கிட்டு இருக்க.
ஏன்டா நான் முத்தம் கொஞ்சம் கூடாதா உன்னைய?
கொஞ்சலானே.
என்னடா விஷ்ணு இவ்வளோ சலிப்பா சொல்ற? ம் என்னடா திடீர்னு சோகமாயிட்டேன்?
முதல்ல அந்த டீயை வாங்கினேன், எவ்வளோ நேரம் கையிலேயே பிடிச்சிக்கிட்டு இருக்குது.
சரி கொடு விஷ்ணு.
அப்பா வந்து நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ வாங்க மாட்டேன்றியே.
சரிடா.
பார்த்து குடினே, ஆவி பறக்குது, சுற்றுற போகுது.
வர வர உனக்கு வாய் கூடி போச்சுடா.
ஆமாண்ணே, அது எனக்கே தெரியுதுண்ணே.
அதெல்லாம் சரி விஷ்ணு, இப்ப ஏன் நீ சோகமா இருக்க?
அது ஒன்றும் இல்லைண்ணே, பொம்பளை பிள்ளைங்களை தவிர எல்லாருமே எனக்கு முத்தம் கொடுக்குறாங்கண்ணே.
டேய் உனக்கு இதுவே கொஞ்சம் ஓவரா தெரில? எனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது, எனக்கே நான் ஒரு பொண்ணும் செட் ஆக மாட்டேங்குது. உனக்கு இந்த வயசுலயே பொண்ணு கேக்குது ஏன்டா?
அதெல்லாம் அப்படித்தானே.
உங்க அப்பாட்ட சொல்லவாடா?
ஆ அதெல்லாம் வேணானே, அப்புறம் சுடு தண்ணியை காய்ச்சி மூஞ்சில ஊற்றி விட்டுருவாரு.
அந்த பயம் இருக்கணும். வாடா.
நம்ம குறைய சொன்னது ஒரு குத்தமா? என்னன்னு எப்படி கிளம்பிருச்சு?
இவன் என்ன இந்த நேரத்துல பேருந்த மணி போய்கிட்டு இருக்கியா? டேய் மாப்பிள்ள, டேய். ஆ ஆ வாடா மாப்பிள்ள. டேய் விஷ்ணு, டேய் விஷ்ணு, உக்காடுறா மாப்பிள்ள.
என்னப்பா?
அதெல்லாம் எனக்கு தெரியும். இந்நேரத்துல எனக்கு என்னை ஃபோன் போட்டு வர சொன்னேன். என்னடா மூஞ்சி தொங்கிருச்சு? அண்ணாச்சி ஒரு டீ. டேய் விஷ்ணு, அவங்களுக்கு வேற எதுவும் வேணுமான்னு போய் கேட்டு வாடா.
எப்பா முன்னாடியே எல்லாத்தையும் கேட்க மாட்டியா? ஒன்று ஒன்றா கேட்டுக்கிட்டு இருக்க. அந்த அண்ணன் என்னைய வைய போகிறாங்க.
அதெல்லாம் வைக்க மாட்டாங்களா, போய் கேட்டு வாடா. ஏ அண்ணாச்சி ஒரு டீ கொண்டு வாங்க. ஆ சரிங்க தம்பி. டேய் என்னதான்டா ஆச்சு? இந்தடா தம்பி, இதை போய் அந்த அண்ணன்ட்ட கொடுத்துட்டு வா. அப்படியே வடை எதுவும் வேணுமான்னு கேட்டு வாடா.
ஏன்பா என்ன நேரத்தில் என்னை கூட்டு வந்து உயிரை வாங்குற? நான் வீட்டில் இருந்தால் நேரம் டோரிமான் பார்ப்பேன்.
ம்
ஐயையோ, இந்த ஆள் வேற கோவப்பட்டாரு. சுடு தண்ணியை மூஞ்சில ஊற்றினாலும் ஊற்றிடுவாரு. எதுக்கு நம்மளுக்கு வம்பு?
எப்பா எது கோவப்படுற? நான் நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறேன் சரியா? அடிக்கடி இப்படிலாம் கோவப்படாத சரியா? ப்ரெஷர் அப்புறம் கூடி போயிடும்.
ம், அந்த பயம் இருக்கணும். போய் ஒழுங்கா டீயை கொடுத்துட்டு வா, அப்புறம் என்ன வேணும்னு கேட்டு வா.
சரிப்பா. ம், இந்த ஆளுக்கு பிறந்ததுக்கு நம்ம பிறக்காமலே வந்திருக்கலாம்.
டேய், அங்க என்னடா புலம்பிக்கிட்டே போற?
ஆ ஒன்றும் இல்லை.
சரி சரி, வாய் ஒரு பக்கமா கிழிஞ்சு தொங்குது பாரு, ஒழுங்கா வச்சுட்டு போ.
ம், இந்த ஆளுக்கு நம்மளை கிண்டல் பண்ணுறதே வேலையாக போச்சு. இந்தாண்ணே டீ.
ம், உனக்கு என்னடா ஆச்சு? இங்கிட்டு ஒருத்தன் முறைச்சிக்கிட்டு நிக்கிறியான், இங்கிட்டு ஒருத்தன் சோகமா உட்காந்துருக்கான், நடுவுல மாட்டிக்கிட்டு நான் தான்டா முழிக்கிறேன்.
என்ன உனக்கு டீ வேணுமா வேண்டாமா?
நீ கொடுத்துட்டு போடா சாமி.
இந்தா டீ.
அது சரி விஷ்ணு, நீ ஏன்டா இவ்வளோ கோவமா இருக்க? உங்க அப்பா வேற அங்க கோவமா இருக்காரு.
அது ஏன் கேட்குற?
அண்ணே ஒரு டீ போடுங்க.
எங்கள் அப்பா என் திடீர் திடீர்னு லூசு மணியே பேசுவியான்.
டேய் டேய், அது உங்க அப்பாடா, நீ வாட்டுக்கு மரியாதை இல்லாம அவன் பேசுற.
ஆமாம், அந்த ஆளுக்குலாம் என்ன மரியாதை, மொட்டை மண்டே. ஆ அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணுமா?
வேற என்ன விஷ்ணு இருக்கு?
வடை இருக்கு.
சரி போய் கொண்டு வா.
ம் சரிண்ணே.
இந்தாங்க தம்பி டீ. ஆ கொடுங்கண்ணே.
என்ன என்ன எனக்கு ஒரு சந்தேகம்.
டேய் விஷ்ணு, போய் வேலையை பாரு.
அட இருப்பா, நான் தானேன்ட்டு ஒன்று கேட்கணும்.
சொல்லு தம்பி, என்ன கேட்கணும்?
ஏனே இந்த மார்கழி மாதம் குளிரில் இப்படி சட்டை போடாமல் திரியிறே, உனக்கு குளிரலையானே?
டேய் டேய், அதெல்லாம் உனக்கு தேவையா? உன் வேலையை மட்டும் பாரு.
ஏ பேசாமல் இருப்பா, சொல்லுண்ணே நீ.
நான் டீ குடிக்கணுன்ற அவசரத்தில் சட்டை போடாமல் அப்படியே ஓடி வந்துட்டேன் தம்பி.
ஆ அப்படி என்னண்ணே அவசரம்?
இந்த குளிரில் டீ குடிச்சா நல்லா இருக்கும்ல, குளிராம இருக்கும்ல, அதுதான்.
அதுக்கு நீ சட்டை போட்டாலே குளிராமல் இருக்குமேனே, ஏன் இப்படி சட்டை போடாமல் இருக்க?
டேய் விஷ்ணு, அந்த அண்ணன் இங்க வேற எதுவும் கேட்டாங்களா?
என்னப்பா? ஆமாம் ஆமாம், வடை தருவியா.
சரி சரி, நெல்லை எடுத்துட்டு வரேன்.
பாவம் தானே, சட்டை வாங்கி தர ஆள் போல.
டேய் டேய், உனக்கு என்னதான்டா ஆச்சு? ஏன்டா இப்படி வந்ததுல இருந்து உம்முன்னு உக்காந்துக்கிட்டு இருக்க? ஏதாச்சும் பேசுடா. அது ஒன்றும் இல்லை மச்சான். ஆ இப்படியே இழு, ஒழுங்கா சொல்லுடா. அது ஒன்றும் இல்லைடா மச்சான், எனக்கு ஆனந்தி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்லடா. ஆமா, அதுக்கு என்ன இப்ப? அது அந்த பிள்ளைகிட்ட எப்படி சொல்லனே தெரிலடா. ஏன்டா உனக்கு பயமா இருக்கா? நான் வேணா சொல்லவா? அட பாவி, நீ என்ன தடா சொல்ல போற? டேய் டேய், நீ யோசிக்கிற மணிலாம் இல்ல, நீ லவ் பண்றேன்னு நான் அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்றேன்டா. ஓ அப்படியா, அதானே பார்த்தேன் என்னன்னு. ஒரு நிமிஷத்துல எனக்கு உசுரே போயிடுச்சுடா. அதெல்லாம் வேணாம்டா, நானே சொல்லிடுறேன்டா. உனக்கு எதுக்கு வேணும் இது? எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைப்பா, நானே சொல்லிடலாம். இருந்தாலும் அந்த பிள்ளைகிட்ட போகவே எனக்கு பயமா இருக்குடா. அப்புறம் எனத்துக்குடா லவ் பண்ண அந்த பிள்ளைய?
டேய் விஷ்ணு வந்தாடா.
அதான் கையில் கொடுத்துட்டேல, அப்புறம் என்னத்துக்கு இந்தடா இந்தடான்ற?
டேய் உனக்கு சொல்ல தைரியமே இல்லை, அப்புறம் என்னத்துடா நீ லவ் பண்ற? ஆ யார் சொன்ன எனக்கு தைரியம் இல்லைன்னு? இப்பதானடா நீ சொன்ன. எனக்கு அந்த பிள்ளை பக்கத்துல போகவே பயமா இருக்குன்னு சொன்னேன்லடா. அப்படி சொல்றவன் எனத்துக்குடா அந்த பிள்ளைய விரும்பணும்? பேசாம நீங்களும் அம்மா அப்பா பாக்குற பொண்ணை கட்டிக்கிட்டு பேசாம இருக்கணும்டா. எங்களை வந்து உசுர வாங்குறாங்க லவ் பண்றேன்னு. டேய் டேய் கொஞ்ச நாள் மூச்சு விட்டு பேசுடா. மயங்கி கேங்கி விழுந்துட போற, அப்புறம் யார் உன்னை வீட்டில் போய் விட்டுட்டு வர்றது? இந்த நக்கல் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லடா.
என்ன இந்தானே வாடா.
வடையை வாங்கிக்கடா மாப்பிள்ள. ம் சரிடா.
என்னண்ணே நீ யாரையும் விரும்புறியா? சொல்லுனே, நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறேன் உனக்கு.
பாரு அந்த சின்ன பையன் கூட உன்னை கிண்டல் பண்றியான். டேய் நீ சின்ன பையன்டா, உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். யாரு இதான் சின்ன பிள்ளை? இது பிஞ்சுன்னு முத்துன பிள்ளை.
அதானே அப்படி சொல்லுனே, நானும் எப்படிப்பட்ட ஆளு?
டேய் டேய் இந்த வயசுலயே இந்த பேச்சு பேசாதடா, உடம்புக்கு ஆகாதுடா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேனே, நீ எனத்துக்கு கவலைப்படுற? உனக்கு அந்த அக்காவை பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த அக்காட்ட போய் நேரடியாக சொல்லிருனே. அப்புறம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, யோசிச்சு யோசிச்சு இந்த எங்கள் அப்பா எங்கள் அண்ணாட்ட மொட்டை மண்டையாக போயிடுவா, பார்த்துக்க.
ஆ ஏன்டா மாப்பிள்ள இவன் சொல்றது உண்மையா?
என்ன இவன் சொல்கிறது உண்மையா? உண்மைதானே, நம்புனே. எங்கள் அப்பா எந்த நேரமும் என்னத்தையாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பியான், அதான் அவன் மண்டையிலலாம் முடியே இல்லை. நீயும் அந்த மாதிரி போயிடாத சொல்லிட்டேன். சீக்கிரமாக அந்த அக்காட்ட போய் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிடு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
கேட்டுக்க, நண்டு சிண்டெல்லாம் உனக்கு அட்வைஸ் பண்ண மாதிரி வச்சுக்கிறாத, புரிஞ்சுக்க. காலையில் ஒழுங்கா போய் அந்த பிள்ளைகிட்ட நீ சொல்ல வேண்டியதை சொல்லு பார்த்துக்க. ம் ஏன் தலை எழுத்து இதுக்கிட்டெல்லாம் பேச்சு வாங்கணும்னு.
என்ன என்னையெல்லாம் சாதாரணமாக நீ நினச்சிடாத.
இல்லை ராசா, உன்னைய சாதாரணமாக நான் நினைக்கவே இல்லை ராசா.
நான் நல்ல பையன்தானே.
தெரியுது தெரியுது, நீ நல்ல பையன்தான்.
தெரிஞ்சா சரிதான். வேற எதுவும் வேணுமானே?
ம் அதெல்லாம் இருக்கட்டும்டா, இது எப்போ சுட்டவோட?
இருங்க, நான் போய் எங்கள் அப்பாட்ட கேட்டு வரேன்.
டேய் டேய் வேணாண்டா.
நீ இருண்ணே, எங்கள் அப்பா எங்கள் காலையில் சுட்ட வடையை திருப்பி சுட்டு வச்சிருப்பியானே, நான் போய் கேட்டு வரேன்.
அட பாவி, உன்கிட்ட கேட்டது தப்பா போச்சேடா.
எப்பாய் எப்பாய்,
என்னடா மவனே?
நீ சுட்டு வச்சிருக்கியே வடை, அது காலையில் சுட்டதா இப்போ சுட்டதா?
டேய் ஏன்டா உனக்கு இப்போ வந்த டவுட்டு?
உண்மையை சொல்லுப்பா, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
என் வியாபாரத்தை கெடுக்க நீ ஒருத்தையும் போதும்டா எனக்கு.
சொல்லுப்பா.
ம் இரு வாரேன்.
ம் எனத்துக்கு எங்கள் அப்பா எவ்வளோ கோவப்படுறாரு?
டேய் டேய் ஓடி வந்துடுறா. எங்க அந்த சுடுதண்ணி?
என்னது சுடுதண்ணியா? எப்பா எப்பா எனத்துக்கு அதெல்லாம் தேடுற?
இரு வாரேன், உன் சந்தேகத்தை நான் கிளியர் பண்ணணும்ல.
இல்லைப்பா இல்லைப்பா, இது இப்போ சுட்ட வடை தான்பா, நான் ஒத்துக்கிறேன்பா.
ஏன்டா வியாபாரத்தை நீ அதிகப்படுத்துவேன்னு பார்த்தா என் வியாபாரத்தையே நீ கெடுக்க பார்க்குறியேடா.
சரி சரி விடுப்பா.
ஆ ஒன்று அந்த முப்பத்தி ரெண்டு பல்லையும் காட்டிடுறேன் வைக்கம் இல்லாம.
என்கிட்ட இருக்கு நான் காட்டுறேன், உன்னால் காட்ட முடியாதுல்ல, ஏன்னா உனக்கு பொக்கவையா போயிடுச்சு. அதான் உனக்கு என்னை பார்த்து பொறாம.
எடு அந்த விளக்கமாத்த.
ஏ காயத்ரி, இன்னைக்கு செமினார் இருக்குல்லடி, எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா? நோட்ஸ்லாம் எடுத்துட்டியாடி? ம், அது வேற ஏன்டி ஞாபகப்படுத்துற, அதை நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குடி. ம் பயமாக இருக்குன்னு அப்புறம் எல்லாரும் முன்னாடி எடுத்தனடி ஆகணும் செமினாரு. ஆமாம் ஆமாம், அதை எடுத்தால் தான் நம்மளுக்கு மார்க்கே போடுவேன்ருச்சு அந்த மேம். எனக்கு பாரு இப்பயே அங்கே வர காலு கையெல்லாம் உதறுது. சரி சரி பயப்படாமல் செமினார் எடு. உனக்கு என்ன, நீ ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவ. நாளை கழிச்சு நானும் தானடி எடுக்கணும், ஏன்டி இப்படி என்னை பாடாப்படுத்துற? உனக்கு நாள் நாளை கழிச்சு தான், எனக்கு இன்னைக்கே எடுக்கணுன்றுச்சு அந்த மேம்.
டேய் ஆனந்து, அங்கே பாடுறா, ஆனந்த் நிற்கிறாடா. ஆமாடா, போய் எப்படினாலும் இன்னைக்கு உன் இதை சொல்லிடுறா. அந்த பிள்ளை என்ன சொன்னாலும் நீ பரவாயில்லடா, போடா.
சரி வாடி போவா, லேட் ஆயிடுச்சுடி. ம் சரிடி, என்ன பண்ணுறது?
டேய் டேய் எதுக்குடா அப்படி மூஞ்சிய வச்சிருக்க?
ஐ ஆனந்தண்ணே. ஏ பேசாம வாடி, லேட் ஆயிடுச்சுடி.
டேய் டேய் போய் சொல்லுடா, இதான்டா கரெக்டான சான்ஸு, பக்கத்துல யாரும் இல்லடா. டேய் காயத்ரி இருக்காடா, அவ இருந்தா என்னடா, அவ வாட்டுக்கு இருந்துட்டு போறா, நீ போய் சொல்லுடா. ஆ அப்படித்தான், இப்பதான் கரெக்டான ரூட்டுக்கு வர.
ஆனந்தண்ணே என்ன இப்போ மாதிரிலாம் ஸ்கூலுக்கு போயிட்டாளா?
ஆ போயிட்டாம்மா காயத்ரி. அ- அ- ஆனந்தி.
ஆ என்ன சொல்லுங்க.
ஆனந்தி சாப்பிட்டீங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம்ல. அவன் நேரம் நாலஞ்சு இட்லி தின்னுட்டு வந்திருப்பா காலேஜுக்கு போறேன்னு. டேய் மாப்பிள்ளை, எனக்கு பயமா இருக்குடா.
சரிங்க, எங்களுக்கு காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம். வாடி காயத்ரி.
டேய் அந்த புள்ள போகுதுடா, கூப்பிடுறா. இல்லடா மச்சான், எனக்கு பயமா இருக்குடா. ம், நீ எப்படியோ சொல்லிக்கிட்டே இரு, உனக்கு ஒன்றும் ஆகாது. உன் காதல் அவ ஏற்றுக்கிட்ட மணி தான், உனக்கு கல்யாணம் முடிஞ்ச மணி தான். டேய் ஏன்டா இப்படிலாம் பேசுற? அப்புறம் என்னடா, நல்ல சான்ஸு, போடா அங்கிட்டு. டேய் டேய் மச்சான், நான் நாளைக்கு சொல்லிடுறேன்டா. நாளைக்கு நீ கிழிச்ச, போடா அங்கிட்டு. போய் வேற ஏதாச்சும் வேலை இருந்தா பாரு. நாளைக்கு சொல்றானா நாளைக்கு. இவனை நம்பி இவன் கூட வந்தேன் பாரு, என்னையும் சொல்லணும். ம் இவன் என்ன இவ்வளோ கோவப்படுறியா? டேய் டேய் மச்சான்.
ஏ என்னடி சுமதி, சாப்பிட்டியா? ம் நான் சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன்டி, நீ என்ன சாப்பிட்ட? எங்கள் வீட்லையா தயிர் சாதம் தாண்டி எப்பயும் போல. ஆமாம், நீ என்ன சாப்பிட்ட? எங்கள் வீட்லையா எங்கள் அத்தை வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு தந்தாங்கடி. ம் உங்கள் அத்தை ரொம்ப நல்லவங்கடி, விதவிதமாக செஞ்சு தராங்கண்ணடி. ஆமாடி, உனக்கும் வேணும்னா நான் மத்தியானம் தர்றேன் என்னடி. ஆ சரி ஆனந்தி. அப்படின்னா என் சாப்பாடு நீ வாங்கி சாப்பிட்டுக்கிருவியா? ஆஹா எனக்குலாம் வேணாம், நான் வேணா உனக்கு ஷேர் பண்ணி தரேன், நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ஏண்டி எங்கள் வீட்டு சாப்பாடுலாம் நீ சாப்பிட மாட்டியா? அப்படிலாம் இல்லடி. அப்புறம் என்ன, இன்னைக்கு நீ என் சாப்பாடை சாப்பிட்ற, நான் உன் சாப்பாடை சாப்பிட்றேன், சரியா? ம் சரிடி சுமதி. ஆமாம் அதெல்லாம் இருக்கட்டும், காயத்ரி ஏன் அப்படி உட்காந்துருக்கா?
ம் என்ன ஆச்சு இன்னைக்கு இவளுக்கு? நம்ம நடந்து வரத்துலேருந்து இவ என்னத்தையும் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கா. என்ன அதை யோசிக்கிறான்னு தெரில. ஏ அவளை கூப்பிட்டு என்னன்னு கேளுடி, என்னமோ யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கா. ஏ காயத்ரி, என்னடி ஆச்சு? எதுக்கு இப்படி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க? அது ஒன்றும் இல்லடி. ம் சொல்லு. இன்னைக்கு ஆனந்தனையும் அவங்க ஃப்ரெண்டையும் பார்த்தோம்ல. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? அவங்களுக்கும் இப்போ நீ யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னடி சம்மந்தம்? இல்லடி ஆனந்தனே எப்பயுமே இப்படி இருக்காதுடி. இன்னைக்கு ஏதோ வித்தியாசமாக நடந்துக்குதுடி, பாத்தியா? ம் எனக்கு ஒன்றும் தெரிலையேடி. நீ தான் அப்படி சொல்கிற. நீ எதையும் கவனிக்கல போலடி. அந்த அண்ணன் எப்பயுமே அப்படியே இருக்காது, இன்னைக்கு வித்தியாசமாக பேசுச்சு. ஆமாம், அப்படி என்ன வித்தியாசமாக பேசுனாங்க? எப்பயுமே என்னை பார்த்தோன்னே என்கிட்ட பேசுவாங்க. இன்னைக்கு அந்த அண்ணன் பேசவே இல்லடி. ஏண்டி அதுதான் உனக்கு இதான் பிரச்சனையா? அப்போ அவங்க வேற ஏதாச்சும் யோசனையில் இருந்திருப்பாங்க, அதனால பேசாமல் இருந்திருப்பாங்க. இல்லடி, ஆனால் உன்கிட்ட பேசுனாங்க பாத்தியா? ம் என்கிட்ட பேசுனாங்களா? ஆ ஆமாடி, என்கிட்ட பேசுனாங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க, நானும் சாப்பிட்டேன்னு சொன்னேன். அதான்டி உன்கிட்ட பேசுனாங்க, ஏன்ட்ட ஏன் பேசலை? ஸோ உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலடி. ஏன்டி ஆனந்தி, யாராச்சும் இப்படி போய் யோசிப்பாங்களா? என்கிட்ட மட்டும் பேசுனாங்க, உன்கிட்ட பேசலான்னு போய் யோசிச்சுக்கிட்டு இருக்கியாடி. அவங்க முன்னாடி நான் போனேன், அதனால என்கிட்ட பேசுனாங்க. அப்படின்னா நான் பேசினேன்லடி, ஏன்டி என் கூட பேசவே இல்லை? அதான் நான் சொல்கிறேன்லடி, அவங்க வேற ஏதாச்சும் யோசனையில் இருந்திருப்பாங்க, அதனால பேசாமல் இருந்திருப்பாங்கடி. நீ இதெல்லாம் போட்டு மண்டையில் யோசிச்சுக்கிட்டு இருக்காத. ம் சரிடி, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் இதாகவே இருக்குடி, டவுட்டாக இருக்கு. என்ன டவுட்டாக இருக்கு உனக்கு? அந்த அண்ணே வேற யாரையும் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்கடி, அதுதான் என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க. அவங்க என்கிட்ட தான் பேசுனாங்க, அப்போ என்னைய நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தமாடி? ஆ இருக்கலாம். ஆ தங்கச்சி என்கிட்ட பேசாம உன்கிட்ட பேசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? லூஸ் அடி நீ, லூஸ் மணியே பேசிக்கிட்டு இருக்க. நானும் அப்பா தான் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாம ஏன்டி இப்படி யோசிக்கிற? இப்படிலாம் யோசிக்காத, அப்புறம் நீ பைத்தியமாக தான் ஆக போற பாரு. இல்லை எனக்கு தோணுது ஏதோ இருக்குன்னு சொல்லி. இவளுக்கு பைத்தியம் தாண்டி பிடிச்சிருக்கு, அதாண்டி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா. சரி விடு ஆனந்தி, அவ தான் ஏதாச்சும் பேசுறான்னா நீ இப்படி கோவப்படுற? கோவப்படாத. இவளை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ணுறது, நீயே சொல்லு சுமதி. எங்கே ஆரம்பிச்சு எங்கே வந்து முடிச்சிட்டா பத்தியா? சரி விடு ஆனந்தி, அவள் அப்படித்தான் உனக்கே தெரியும்ல.
டேய் என்னதான்டா உனக்கு பிரச்சனை? எனக்கு என்னடா பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே. அப்புறம் ஏன்டா அந்த பிள்ளைகிட்ட போய் சொல்ல மாட்டேன்ற? நான் தான் போய் சொல்லு சொல்லுன்னு சொன்னேன்ல. நான் தான் அன்னைக்கு அந்த பிள்ளைகிட்ட பேசினேன்லடா. நான் எதை சொன்னா இவன் எதை சொல்றியான் பாரு. ஆமா நீ எதை சொல்ற? போய் அந்த பிள்ளைகிட்ட உன் காதல சொல்லுடானா. ஏங்க ஆனந்தி ஆனந்தி சாப்பிட்டீங்களாங்க, தூங்குனீங்களாங்க, உறங்குனீங்களாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. டேய் என்னால் அந்த பிள்ளைகிட்ட போய் நிற்கவே பயமா இருக்குடா. அதுக்கு பேசாம அந்த பிள்ளைய மறந்துடுறியா? டேய் அப்படி மட்டும் சொல்லிடாதடா. டேய் உன்னை தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா, வேகமா சீக்கிரமா சொல்லுடா.
ஏன்டா மச்சான், நான் காதல சொல்றதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமா? பாவம் என் மச்சான், எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க எவ்வளோ கஷ்டப்படுறேன். ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அப்புறம் ஏன்டா சீக்கிரமா சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? இல்லாட்டினா தான் என் தலையை போட்டு உருட்டுறியேடா நீ. அதுக்கு தான் சொல்றேன், வேமா போய் சொல்லுடா, வேமா போய் சொல்லுடான்னு. அட பாவி மச்சான், ஏன்டா என்னை எப்படி காலை வாடுற? நான் ஒன்றும் உன் காலை வாரல, நீ தான் என்னைய வாரு வாருன்னு நல்லா வாரிக்கிட்டு இருக்கடா. சரிடா, கோவப்படாத, நான் எப்படினாலும் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிடுறேன். ம், நீ அதுக்குள்ள லாய்க்கப்பட்டு வர மாட்ட. என்னடா சொல்ற? அப்படின்னா என்னதான்டா செய்யறது? நீ இப்போதைக்கு சொல்ற மாதிரி எனக்கு தெரில. பேசாம நான் ஒரு ஐடியா சொல்லவா? ம் சொல்லுடா, என்னடா ஐடியா? பேசாம அந்த பிள்ளைக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதி கொடுத்துரு. ம் என்னடா சொல்ற? ஆமாடா மச்சான், இதுனா போய் கொடுக்க தேவையில்லை, யார்ட்டையாச்சும் கொடுத்து விட்டா போதும். அதுக்கப்புறம் உனக்கு பயம் இருக்காது. ம் இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. என்ன நல்ல ஐடியாவாக தான் இருக்கு. சீக்கிரம் போய் ஆகிற வேலையை பாரு. மனுஷரை போட்டு உசுரை வாங்குறது. உனக்கு போய் ஃப்ரெண்டாக இருக்கேன் பாரு, என்னைய சொல்லணும். சரி சரி விடு மச்சான். ம் என்ன இவ்வளோ கோவப்படுறியா? நம்ம என்ன அவ்வளோவா டார்ச்சர் பண்ணிட்டோம் அவனை? ரொம்ப கோவப்படுறானே. சரி சரி வாடா மச்சான், இவ்வளோ கோவப்படுற, இவ்வளோ கோவப்படக்கூடாது சரியா? நீ செய்கிற வேலைக்கு கோவப்படாம என்னடா செய்யறது? சரி சரி வா, உனக்கு டீயும் வடையும் வாங்கி தரேன். ம் அப்படியா மச்சான், நீ தான்டா மச்சான் நல்ல பையன். இன்ன வரைக்கும் நம்மளை காரி காரி துப்புனியா, இப்போ டீயும் வடையும் வாங்கி தரணுன்னே நல்ல பையன் சொல்றியா? ஒரு டீக்கும் வடைக்கும் இருக்க மதிப்பு நம்மளுக்கு இல்லாம போயிடுச்சு. என்ன கொடுமை இது. சரி வா மச்சான், டீ கடைக்கு போவோம். ம் சரி வாடா போவோம். ம் என்ன இது மானங்கட்ட பொழப்பு. சரி டேய் மச்சான், என்னடா புலம்பிக்கிட்டே வர்ற? ஒன்றும் இல்லைடா, வாடா போவோம். எனக்கு இருக்கிறது நீ, உனக்கு இருக்கிறது நான். நம்ம ரெண்டு பேர்த்த விட்ட நம்மளை யாருடா இது பண்ணுவா? அதுவும் சரிதான் மச்சான்.
ஆஹா, இன்னைக்கு என்ன நம்ம வீட்டுக்குள்ள இருந்து நல்ல வாடையா வருது. அம்மா என்னம் செய்யறாங்களா? இல்லையே, எதுவும் செய்யறதா இருந்தா வெளியே அந்த விறகடுப்புல தானே செய்வாங்க. ஒன்றும் செய்யலையே, விறகடுப்பையும் காணோம். எங்க வச்சு? இது எங்கேயோ பழக்கப்பட்ட வாடையா தெரியுதே. ஆ, வடை சுடுறாங்க போல. வடை சுடுற வாடை தான் வருது. என்னன்னு உள்ள போய் பார்ப்போம். எம்மா எம்மா எம்மாய் வந்துட்டாடா ஒருத்தி. வர்றப்பயே கத்திக்கிட்டு தாண்டா வர்றா.
ஆமாம்மா, பூமாரி எப்பயுமே அப்படித்தானே.
எம்மாய், அடியே வாடி, உள்ளதாண்டி இருக்கான்.
ஏண்டி பூமாரி, வர்றப்பயே எம்மா எம்மான்னு கத்திக்கிட்டே தான் வருவியாடி? ஐ வடை வடை வடை. நாம பேசுறது எங்கேயாவது இவ காது கேக்குதான்னு பாரு. அடியே பூமாரி. ம் என்னம்மா, எதுக்குடி இப்ப கத்திக்கிட்டே வந்த? ஆ நீ இருக்கியா இல்லையான்னு தெரிய வேணாமா? ஏண்டி நான் வீட்டை விட்டு எங்கடி போக போறேன்? வீடு விட்டா காடு, காடு விட்டா வீடு, இதாண்டி என் என் தலை எழுத்து. ஐயோ இவட்ட பேசிக்கிட்டே வடை கருக போகுது, சீக்கிரமா எடுக்கணும். எம்மா எம்மா எனக்கு வடமா எடுத்து தின்னுடி, அதுக்கு தாண்டி சுட்டு வச்சிருக்கேன். ஏம்மா வடை சுட்டையே இதுக்கு சட்னி எதுவும் வச்ச? ஏன் மகாராணி சட்னி இல்லாம தின்ன மாட்டீங்களோ? சட்னியோட தான் வச்சு திம்பீங்களோ? ஏம்மா என்னம்மா சட்னி வச்சு சாப்பிட்டா தாம்மா வடை நல்லா டேஸ்டா இருக்கும். ஆஹா ருசி கண்ட நாயி அதையும் விடாதான், அந்த மணி இருக்கும் உன் பழக்கம். ம் சரி சரி, உள்ள சட்னியோட எடுத்து வச்சிருக்கேன், போய் எடுத்து சாப்பிடு. நீங்க தான் சூப்பர் அம்மா. அடியே விட்ரி விட்ரி. சரி சரி, நான் போய் சட்னி வச்சு வடை சாப்பிட்றேன்.
ம் எப்படியாவது ஆனந்தி இங்கே வர வைக்கணுமே. பூமாரி பூமாரி இங்கே வாயேன்.
ம் என்னண்ணே உனக்கு சட்னி வச்ச வடை வேணுமா?
எனக்கு அதெல்லாம் வேணாம். நீ ஏன் இப்படி இவ்வளோ சுயநலமா இருக்க?
ம் சுயநலமா அப்படின்னா என்னண்ணே?
ம் ஆனந்தி, காயத்ரி, விஜய் எல்லாரும் உன்னை விட்டுட்டு ஏதாச்சும் சாப்பிட்றாங்களா?
ம் இல்லை, என்னை விட்டுட்டு எதுவும் சாப்பிட மாட்டாங்க.
அன்னைக்கு கூட நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டு அம்மாட்ட அடி வாங்கினீங்களே, ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்குண்ணே.
அப்போ மட்டும் அவங்க கிண்டி கொடுத்தது நீ நல்லா சாப்பிட்டியா?
ஆமாம் நல்லா சாப்பிட்டேன்.
இப்போ மட்டும் அம்மா வடை சுடுறாங்கல்ல, நீ மட்டும் தனியாக சாப்பிட போற?
இப்போ என்ன நான் பண்ணுறது அதுக்கு?
போய் அவங்களையும் கூப்பிட்டு வா. அவங்களையும் கூப்பிட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க.
ம் சரிண்ணே, நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து சாப்பிட்றேன்.
ம் இதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. அவங்க எப்படி எல்லாரும் உனக்கு ஷேர் பண்ணி கொடுக்குறாங்க, அது மாதிரி நீயும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடணும், சரியா?
ம் சரிண்ணே. நான் வேணா ஒன்று பண்ணவா? போய் வடையை வச்சுட்டு அவங்க வீட்டில் போய் கொடுத்துட்டு வந்துடவா?
ம் நாம ஒரு பிளான் போட்டால் பயவுள்ள அது ஒரு பிளான் போடுது. என்ன சொல்கிறது இப்போ?
எம்மா
என்ன நான் ஒன்றுமே சொல்லலை, ஓட்டுக்கு போய் அம்மாட்ட கேட்க போய் நிற்கிறா. ஐயோ போச்சு போச்சு, நம்ம பிளான்லாம் வேஸ்ட்டாக போச்சு. ஏ பூமாரி, ஏ பூமாரி இங்கே வா.
என்னடி வேணும் உனக்கு? எம்மா அது வந்து.
ஏ பூமாரி இங்கே வா.
என்னண்ணே?
ம் அது வந்து பூமாரி, அவங்கள போய் இங்கே கூட்டு வாயே. நீ
ஆ எதுக்குண்ணே?
இங்கே கூட்டு வந்தா அம்மா சுட்டு சுட்டு வைப்பா, எல்லாரும் சுட சுட சாப்பிடலாம்ல.
ம் அதுவும் சரிதானே, நல்லா இருக்கும் தானே. சரி நான் போய் அவங்கள கூப்பிட்டு வரேன்.
அப்பாடா, ஒரு நிமிஷம் உயிர் போயிட்டு உயிர் வந்துருச்சு.
ஐயா ஆனந்தி, நீ வடை எடுத்து சாப்பிடலையா?
நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேம்மா. ஐயா ஆனந்தி வரப்போகிறோம்.
வாங்க எல்லாரும் உள்ள வாங்க.
ஐயா விஜய் வாயா. அதெல்லாம் இருக்கட்டும் பெரியம்மா, நீ எப்போ வடை கடை போட ஆரம்பிச்ச? <laughs> விஜய்க்கு எப்பவுமே கிண்டலு தான். அது ஒன்றும் இல்லை விஜய், தோசைக்கு மாவு ஊற போட்டிருந்தேன், அதில் உளுந்து கொஞ்சம் கூட ஊற போட்டேன். ஆ, அதுக்கு நீ இவ்வளோ உளுந்தா கூட போட்டீங்க பெரியம்மா? ஆமாய்யா விஜய், கொஞ்சம் நிதானம் இல்லாமல் போட்டுப்புட்டேன். ம் சரி பெரியம்மா, நல்லா போட்டீங்க நிதானம் இல்லாமல். இந்தாயா விஜய். ஏன் பெரியம்மா விஜய்க்கு மட்டும் மதால கொடுக்குறீங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா? தின்னி மூட்டை, அதான் என்ன ஒன்றும் சொல்லலையேன்னு பார்த்தேன், சொல்லிட்டா. இந்த தரண்டி செல்லம் உனக்கு இல்லாத வடையா? அப்படி சொல்லுங்க பெரியம்மா. பெரியம்மானா பெரியம்மா தான். போதும் போதும் பெரியம்மா வயசு வச்சது. போடா லூசு. சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை எங்கேயும் ஆரம்பிச்சிடாதீங்க. அக்கா வாச்சேன்னு உன்னை விடுறேன், நானும் தம்பி ஆச்சேன்னு உன்னை விடுறேன். டேய் விஜய், என்னடா எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வடை தான் கொடுத்துருக்காங்க பெரியம்மா. தின்னி முட்டை தின்னி முட்டை. எல்லாரும் சாப்பிட்டு திரும்ப கேட்டு வாங்கிக்கோங்க. ஏ விஜய் போடுற திரும்ப வாங்கிக்க சொல்லிட்டாங்கடா பெரியம்மா. ரொம்ப சந்தோஷம்.
ம்
பெரியம்மா வடை சூப்பர். ஆமா பெரியம்மா, வடை ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம்மா, வடை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ம் சூப்பர்மா.
ஆமாத்த நல்லா இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்களா எங்கள் அம்மா வடை சுடுறாங்க, நாங்கள் சூடாக சாப்பிட்றோம். நீங்களும் இப்படி வடை சுட்டு சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.